எங்கும் சிவமயம் எதிலும் சிவமயம் எல்லாம் சிவமயம் சிவம் சிவமே. அங்கும் சிவமயம் எங்கும் சிவமயம் அங்கிங்கெங்கும் சிவம் சிவமே. எங்கும் சிவமயம் எதிலும் சிவமயம் எல்லாம் சிவமயம் சிவம் சிவமே. அங்கும் சிவமயம் எங்கும் சிவமயம் அங்கிங்கெங்கும் சிவம் சிவமே. உடலும் சிவமயம் உயிரும் சிவமயம் உலகம் சிவமயம் சிவம் சிவமே. கடலும் சிவமயம் காற்றும் சிவமயம் வானும் சிவமயம் சிவம் சிவமே. நீரும் சிவமயம் நெருப்பும் சிவமயம் நிலமும் சிவமயம் சிவம் சிவமே. சர்வமும் சிவமயம் சகலம் சிவமயம் பூர்வம் அபூர்வம் சிவம் சிவமே. தானம் சிவமயம் தர்மம் சிவமயம் தானம் நிதானம் சிவம் சிவமே. ஞானம் சிவமயம் ஞாலம் சிவமயம் நான்மறையாவும் சிவம் சிவமே. யோகம் சிவமயம் போகம் சிவமயம் மோட்சம் சுபிட்சம் சிவமே சிவமே. வேதம் சிவமயம் வேள்வியும் சிவமயம் கேள்வியும் பதிலும் சிவமே சிவமே. யோகம் சிவமயம் போகம் சிவமயம் மோட்சம் சுபிட்சம் சிவமே சிவமே. வேதம் சிவமயம் வேள்வியும் சிவமயம் கேள்வியும் பதிலும் சிவமே சிவமே. வாழ்வும் சிவமயம் தாழ்வும் சிவமயம் வளமும் நிலமும் சிவமே சிவமே. வீரமும் சிவமயம் வெற்றியும் சிவமயம் வேகம் விவேகம் சிவமே சிவமே. பக்தியும் சிவமயம் சக்தியும் சிவமயம் முக்தியும் சிவமயம் சிவமே சிவமே. சித்தியும் சிவமயம் புத்தியும் சிவமயம் சேமம் லாபம் சிவமே சிவமே. இரவும் சிவமயம் பகலும் சிவமயம் விடியும் பொழுதும் சிவமே சிவமே. காலையும் சிவமயம் மாலையும் சிவமயம் நாளையும் சிவமயம் சிவமே சிவமே. ஆடல் சிவமயம் பாடல் சிவமயம் திருவிளையாடல் சிவமே சிவமே. தேடலும் சிவமயம் நாடலும் சிவமயம் கூடலும் சிவமயம் சிவமே சிவமே. ஆடல் சிவமயம் பாடல் சிவமயம் திருவிளையாடல் சிவமே சிவமே. தேடலும் சிவமயம் நாடலும் சிவமயம் கூடலும் சிவமயம் சிவமே சிவமே.
தேன்மயம் சிவமயம் திரவியம் சிவமயம் திகட்டா அமுதம் சிவமே சிவமே. தெய்வம் சிவமயம் திவ்யம் சிவமயம் தேவார அமுதம் சிவமே சிவமே. பதவியும் சிவமயம் உதவியும் சிவமயம் பதவியும் பரிசும் சிவமே சிவமே. பணிவும் சிவமயம் துணிவும் சிவமயம் துணையும் இணையும் சிவமே சிவமே. பற்றும் சிவமயம் பந்தம் சிவமயம் ஒட்டும் உறவும் சிவமே சிவமே. முற்றும் சிவமயம் மூன்றும் சிவமயம் உறவும் துறவும் சிவமே சிவமே. அன்பும் சிவமயம் பண்பும் சிவமயம் தெம்பும் சிவமயம் சிவமே சிவமே. தெளிவும் சிவமயம் பொலிவும் சிவமயம் தெளிவும் சுழிவும் சிவமே சிவமே. பயனும் சிவமயம் பலனும் சிவமயம் பலமும் சிவமயம் சிவமே சிவமே. பாதை சிவமயம் பயணம் சிவமயம் பாரமும் சிவமயம் சிவமே சிவமே. நிழலும் சிவமயம் நிஜமும் சிவமயம் நிகழ்வும் சிவமயம் சிவமே சிவமே. நிலவும் சிவமயம் மலரும் சிவமயம் மலர்தரும் மணமும் சிவமே சிவமே. நிழலும் சிவமயம் நிஜமும் சிவமயம் நிகழ்வும் சிவமயம் சிவமே சிவமே. நிலவும் சிவமயம் மலரும் சிவமயம் மலர்தரும் மணமும் சிவமே சிவமே. விதையும் சிவமயம் வினையும் சிவமயம் விளையும் சிவமயம் சிவமே சிவமே. கரையும் சிவமயம் நுரையும் சிவமயம் எதிரும் புதிரும் சிவமே சிவமே. கனவும் சிவமயம் நனவும் சிவமயம் தயவும் தவமும் சிவமே சிவமே. கதையும் சிவமயம் கவிதையும் சிவமயம் எதுகையும் மோனையும் சிவமே சிவமே. அலையும் சிவமயம் நிலையும் சிவமயம் இலை விழும் பனியும் சிவமே சிவமே. மலையும் சிவமயம் மடுவும் சிவமயம் மண் விழும் மழையும் சிவமே சிவமே. ஆதியும் சிவமயம் பாதியும் சிவமயம் நீதியும் சிவமயம் சிவம் சிவமே. ஜோதியும் சிவமயம் சேதியும் சிவமயம் சுடரொளி கதிரும் சிவம் சிவமே. ஆதியும் சிவமயம் பாதியும் சிவமயம் நீதியும் சிவமயம் சிவம் சிவமே.
சோதியும் சிவமயம் சேதியும் சிவமயம் சுடரொளி கதிரும் சிவம் சிவமே. திசையும் சிவமயம் திக்கும் சிவமயம் திரையும் சிவமயம் சிவம் சிவமே. இசையும் சிவமயம் இயலும் சிவமயம் அசையும் கொடியும் சிவம் சிவமே. உள்ளும் சிவமயம் வெளியும் சிவமயம் உள்ளும் வெளியும் சிவம் சிவமே. உள்ளம் சிவமயம் துள்ளும் சிவமயம் இல்லம் தங்கும் சிவம் சிவமே. கல்லும் சிவமயம் புல்லும் சிவமயம் சொல்லும் சொல்லும் சிவம் சிவமே. எண்ணும் சிவமயம் எழுத்தும் சிவமயம் கண்ணும் சிவமயம் சிவம் சிவமே. கீதம் சிவமயம் நாதம் சிவமயம் கீதம் சங்கீதம் சிவமே சிவமே. வர்ணம் சிவமயம் ஸ்வர்ணம் சிவமயம் சொர்க்கம் சிவமயம் சிவமே சிவமே. நோக்கம் சிவமயம் தாக்கம் சிவமயம் ஏக்கம் சிவமயம் சிவமே சிவமே. மார்க்கம் சிவமயம் மதுரம் சிவமயம் தீர்க்கம் சிவமயம் சிவமே சிவமே. ஆக்கம் சிவமயம் ஊக்கம் சிவமயம் போக்கும் சிவமயம் சிவமே சிவமே. இறையும் சிவமயம் இறையும் சிவமயம் உறையும் உடையும் சிவமே சிவமே. வார்த்தை சிவமயம் வாக்கியம் சிவமயம் பாக்கியம் சிவமயம் சிவமே சிவமே. கீர்த்தியும் சிவமயம் மூர்த்தியும் சிவமயம் கீர்த்தனை சிவமயம் சிவமே சிவமே. பிறப்பும் சிவமயம் வளர்ப்பும் சிவமயம் பிறப்பும் இறப்பும் சிவமே சிவமே. சிறப்பும் சிவமயம் செல்வமும் சிவமயம் செழிப்பும் சிவமயம் சிவமே சிவமே. சிரிப்பும் சிவமயம் அழுகையும் சிவமயம் சிரிப்பும் அழுகையும் சிவமே சிவமே. கருவும் சிவமயம் குருவும் சிவமயம் குருவும் திருவும் சிவமே சிவமே. விண்ணும் சிவமயம் மண்ணும் சிவமயம் விண்ணும் பொன்னும் சிவமே சிவமே. சித்தம் சிவமயம் சிந்தை சிவமயம் விந்தை சிவமயம் சிவமே சிவமே. வித்தம் சிவமயம் சுத்தம் சிவமயம் நித்யம் சத்யம் சிவமே சிவமே. சத்தம் சிவமயம் சாந்தம் சிவமயம் கீர்த்தனை சிவமயம் சிவமே சிவமே. விழியும் சிவமயம் வழியும் சிவமயம் ஒளியும் சிவமயம் சிவமே சிவமே. அருளும் சிவமயம் பொருளும் சிவமயம் அறிவும் அழகும் சிவமே சிவமே. இருளும் சிவமயம் ஒளியும் சிவமயம் ஒலியும் ஒளியும் சிவமே சிவமே. வரவும் சிவமயம் செலவும் சிவமயம் வரவும் அறமும் சிவமே சிவமே. இகமும் சிவமயம் பரமும் சிவமயம் இகபரம் இரண்டும் சிவமே சிவமே. அகமும் சிவமயம் புறமும் சிவமயம் முகமும் முதுகும் சிவமே சிவமே. விதியும் சிவமயம் மதியும் சிவமயம் கதியும் சிவமயம் சிவமே சிவமே. விழுதல் சிவமயம் எழுதல் சிவமயம் அழுதல் தொழுதல் சிவமே சிவமே. எண்ணிசை சிவமயம் எழுமிசை சிவமயம் ஏழிசை சிவமயம் சிவமே சிவமே. கற்பனை சிவமயம் ஒப்பனை சிவமயம் வெப்பனை சிவமயம் சிவமே சிவமே. ஒரு கண் சிவமயம் இரு கண் சிவமயம் அரு கண் முக்கண் சிவம் சிவமே. இடுக்கண் வரும்பயம் துடைக்கும் சிவமயம் ஒரு கை சிவமயம் சிவம் சிவமே. கலையும் சிவமயம் சிலையும் சிவமயம் கலையா நிலையும் சிவம் சிவமே. சௌந்தர்யம் ஐஸ்வர்யம் சிவமே சிவமே சௌக்கியம் தைரியம் சிவமே சிவமே. மென்மை சிவமயம் மேன்மை சிவமயம் பெண்மை சிவமயம் சிவம் சிவமே. உண்மை சிவமயம் நன்மை சிவமயம் உயிர்மை சிவமயம் சிவம் சிவமே. வாய்மை சிவமயம் தாய்மை சிவமயம் தூய்மை சிவமயம் சிவம் சிவமே. ஆணும் சிவமயம் பெண்ணும் சிவமயம் ஆண்மையும் பெண்மையும் சிவம் சிவமே. அகரம் சிவமயம் சிகரம் சிவமயம் அனலும் தணலும் சிவநம சிவமே. அருணை சிவமயம் கருணை சிவமயம் அம்மையும் அப்பனும் சிவநம சிவமே. தில்லையில் சிவமே கைலையில் சிவமே காசியில் சிவமே சிவநம சிவமே. நஞ்சையில் சிவமே புஞ்சையில் சிவமே தஞ்சையில் சிவமே சிவநம சிவமே. நரிகளை பரிகளாய் மாற்றிய சிவமே திருப்பெருந்துறையுறை சிவநம சிவமே. ஆசியும் சிவமே ஆயுளும் சிவமே காளகஸ்தீஸ்வர சிவநம சிவமே. உளமையும் சிவமே தலைமையும் சிவமே மதுரையில் சொக்கனை சிவநம சிவமே. அருணாச்சல சிவம் அண்ணாமலை சிவம் அன்பே சிவமே சிவநம சிவமே.
சிவ சிவ நம சிவ சிவாய நம சிவ ஹர ஹர சங்கர சாம்ப சதா சிவ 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 ஈஸ்வர சரபேஸ்வர சிவ சிவாய நம சிவ சர்வேஸ்வர சிவ சம்போ சிவ சிவ சம்போ சிவ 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 சம்போ சிவ சிவாய நம சிவ கங்காதரனே சம்போ சிவ சிவ கருணாகரனே சிவாய நம சிவ நித்யானந்தமே சம்போ சிவ சிவ நீலகண்டேஸ்வர சிவாய நம சிவ பிரகதீஸ்வர சிவ சம்போ சிவ சிவ பரமேஸ்வர சிவ சிவாய நம சிவ அருணாச்சலனே சம்போ சிவ சிவ அகிலாண்டேஸ்வர சிவாய நம சிவ ஆலால கண்டா சம்போ சிவ சிவ அர்த்தநாரீஸ்வர சிவாய நம சிவ பார்வதிநாதா சம்போ சிவ சிவ பண்டரிநாதா சிவாய நம சிவ திகம்பரநாதா சம்போ சிவ சிவ ஏகாம்பரமே சிவாய நம சிவ ஜெகதீஸ்வர சிவ சம்போ சிவ சிவ ஜலகண்டேஸ்வர சிவாய நம சிவ வைத்தீஸ்வர சிவ சம்போ சிவ சிவ நமோ நமோ நம சிவாய நம சிவ மலைமகள் நாதா சிவபெருமானே சடைமுடியுடன் திருக்காட்சி நீ தருக. வானவருடனே தேவர்கள் சகிதம் வையகம் வணங்கிட சிவனே வருக. பிறப்பினை அருள்கிட பிறவினை அகற்றிட புலித்தோல் அணிந்த என் சிவனே வருக. பிறப்பினை அருள்கிட பிறவினை அகற்றிட புலித்தோல் அணிந்த என் சிவனே வருக. சிவனே சிவமென தவமே புரிந்திடும் சிவனடியார்க்கருள் புரிந்திட வருக. உண்ணாதிருப்பவர் உறங்காதிருப்பவர் உன்னால் இருப்பவர் முன்னால் இருப்பவர் உண்ணாமலையுடன் அண்ணாமலையருள் புரிந்திட பௌர்ணமி தினமே வருக. சந்நிதி வந்திட நிம்மதி அருளே சந்ததி வாழ்ந்திட சகலமும் அருளே சஞ்சலம் போக்கிட சம்மதம் அருளே அடியேன் வேண்டுவதனைத்தும் அருளே. அடியேன் எழுதிய சிவகவசம் இது சிவனே அருளிய அருட்கவசம் இதை பக்தியுடன் தினம் படித்திடுவோரும் கருத்துரைப்போரும் கேட்டிடுவோரும் பாடிடுவோரும் வெளியிடுவோரும் வழங்கிடுவோரும் வாங்கிடுவோரும் வளமுடன் நலமுடன் புகழுடன் உலகம் வணங்கும் தெய்வம் போலவர் வாழ்வர். சக்தியும் சிவமும் சரிசமும் என்றே உலகம் உணர்த்திய இறைவா போற்றி.
எந்தையும் தாயும் சிவனே போற்றி என்றே அழைத்திட அருள்வாய் போற்றி. அப்பர் சுந்தரர் ஞான சம்பந்தர் மாணிக்க வாசகர் திருவே போற்றி. இப்பிறப்போ இனி வரும் பிறப்போ எமை காத்தும் காப்பாய் ஈசா போற்றி. ஓம் நம சிவாய சிவமே போற்றி. ஓதற்கினிய மந்திரமே போற்றி. மதுரையில் மண்தலை சுமந்தாய் போற்றி. முதுமையில் எமை தோள் சுமப்பாய் போற்றி. எமபயம் போக்கும் சிவமயம் போற்றி. அம்பலம் திருச்சிற்றம்பலம் போற்றி. சிவனே சிவமே சிவசங்கரனே சரணம் சரணம் அது என் கடனே. எமபயம் போக்கும் சிவமயம் போற்றி. அம்பலம் திருச்சிற்றம்பலம் போற்றி. சிவனே சிவமே சிவசங்கரனே சரணம் சரணம் அது என் கடனே. சரணம் சரணம் திருவடி சரணம் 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 மலரடி சரணம் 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 சிவனடி சரணம் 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 ஈஸ்வரா சரணம் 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 சங்கரா சரணம் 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 சங்கரா சரணம்.